வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. ஒவ்வொரு ஜாதகத்திலும் லக்னத்தை முதலாவது பாவமாக கொண்டு பனிரெண்டு பாவங்களையும் பார்க்க வேண்டும். அதன்படி ஒவ்வொரு பாவமும் என்னென்னவற்றை குறிப்பிடுகின்றன என்பதை பார்ப்போம். இரண்டாம் பாவம் தனம், வாக்கு, குடும்பம் முதலியவற்றை குறிக்கும். தனம், குடும்பம், வாக்கு, வலது கண், அடிப்படை கல்வி, நேரடி வருவாய், நினைவாற்றல், அதிர்ஷ்டம், கற்பனை, நாக்கு, வாக்கு சாதுரியம், மெய் அல்லது பொய், நகைகள், ஊதியம், லாபம் அல்லது நஷ்டம், பத்திரங்கள், ஊதாரித்தனம், தனம் வரும் வழி போன்றவற்றையும், வாசித்தல், இரத்தின ஆபரணங்கள், தங்க ஆபரணங்கள், முகம், கவனம், அன்னதானம், முதலீட்டுக்கான பொருளாதாரம், அது வரும் வழி, அதனை பாதுகாக்கும் திறன், தானியம், குலம், மாரகம், அனைத்து செல்வ வளம், பற்கள், முகக்கவர்ச்சி, கவனிக்கும் திறன், வாழ்க்கை துணையின் ரகசிய பழக்க வழக்கங்கள், புதிய நபர் வருகை, இளைய சகோதரத்தின் இடமாற்றம், குழந்தையின் தொழில் வெற்றி, தந்தையின் நோய், காலணிகள், விலை மதிப்புமிக்க பொருட்கள், அதிர்ஷ்டம், கல்வி, சாஸ்திர கேள்வி, மனம், நல்ல குரல் வளம், வாய் பேச முடியாத தன்மை, கண் கோளாறுகள் போன்றவற்றையும் தெரிந்து கொள்ள முடியும். இன்று இரண்டாம் பாவமான தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தை பார்த்தோம். அடுத்த பதிவில் மூன்றாம் பாவத்தை பற்றி பார்ப்போம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.